السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما تفعلوا من خير يعلمه الله. وقال أيضا: ومن تطوع خيرا فهو خير له. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أول ما يحاسب به العبد يوم القيامة الصلاة. وقال أيضا: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மதிப்பிற்குரிய தாய்மார்களே, இன்றைய ஹுத்பாவில அல்லாஹினுடைய அன்பு பற்றியும் அடியார்கள் மீது அவன் வைத்திருக்கக்கூடிய அளவு கடந்த நேசத்தை பற்றியும் மிகச் சிறப்பாக ஹத்தீப் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். அந்த அல்லாஹினுடைய நேசம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொன்னார்கள். வெறுமனே அல்லாஹினுடைய நேசத்தை நாம் தெரிந்து கொண்டு, சரி அல்லாஹ்வுடைய நேசம்தான் நமக்கு இருக்கிறதே, நாம் எப்படி வேண்டுமானாலும் இந்த உலகில் வாழ்ந்துவிட்டு சென்று விடலாம் என்று யாரும் பகல் கனவு கண்டுவிடக்கூடாது. அதனாலதான் நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம் என்று சொல்லிவிட்டு, என்னுடைய அடியார்களுக்கு நபியே நீங்க சொல்லுங்க, நான் மிகப்பெரிய மன்னிப்பாளனாகவும் கருணையுள்ளவனாகவும் இருக்கின்றேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து உடனே வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம் என்பதாகவும் சொல்கிறான். என்னுடைய வேதனை மிக கடுமையாக இருக்கும் என்பதையும் சொல்கிறான். அப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கிறது என்பதற்காக நாம் இந்த உலகிலே எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு சென்று விடலாம் என்ற தப்பு கணக்கு போட்டுவிடக்கூடாது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். ஒரு உண்மையான அறிவாளி யார் என்று சொன்னால், தன்னை பற்றி அறிந்து, அதாவது இந்த உலகிலே தான் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்து புரிந்து மறுமைக்காக அமல் செய்யக்கூடியவர், வாமில லிமா பாதல் மௌத், தன்னுடைய மரணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கைக்காக யார் தன்னை தயார்படுத்திக் கொள்கிறாரோ, அதற்கான அமல்களை யார் அதிகமாக செய்கிறாரோ அவர்தான் உண்மையான அறிவாளி என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார். ஆகவே அருமையானவர்களே, நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மறுமைக்காக நம்மை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த ஆயத்தம் எப்படி படுத்திக் கொள்வது என்று சொன்னால், நம்முடைய அமல்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் வாழும் பொழுது நமக்கு என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கின்றதோ, என்னென்ன அமல்களை செய்தால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்று வழிகாட்டப்பட்டிருக்கின்றதோ, அந்த அமல்களை நாம் செய்து மறுமைக்கு நம்மை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், இந்த உலகிலே அல்லாஹ் நமக்கு பல்வேறு வகையான நியாமத்துகளை வழங்கி இருக்கின்றான். நம்மை மோமின்களாக இந்த உலகிலே வாழ செய்திருக்கின்றான். அப்ப நமக்கு நம்முடைய மரணத்திற்கு பிறகு அவன் வழங்கிய அந்த நியாமத்துகளுக்கு நாம் அல்லாஹ்விடத்திலே கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒரு சின்ன அசைவாக இருந்தாலும் சரி, அதை பற்றியும் கேள்வி கணக்கு இருக்கின்றது. அப்ப நம்முடைய அமல்களில அவன் கேட்கக்கூடிய கேள்விகளில் முதலாவது கேள்வி எதை பற்றியதாக இருக்கும் என்று சொன்னால், அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலாஹ். நாம் இந்த உலகில் எவ்வளவு அமல்கள் செய்திருந்தாலும் அவன் முதலாவதாக எடுத்து கேட்பது எதை பற்றி கேட்பான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில நாம் நிற்கும் பொழுது நம்முடைய செயல்களில எதை பற்றி முதலாவதாக கேட்பான் என்று சொன்னால் அஸ்ஸலா, நாம் நமக்கு கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகையை பற்றி தான் முதல்ல கேட்போம். கடமையான தொழுகைகள், ஐந்து வேற ஐந்து நேர தொழுகைகள் அல்லாஹ் நம்ம மீது கடமையாக்கி இருக்கிறார் அல்லவா, அந்த தொழுகைகளை இவன் சரியாக நிறைவேற்றி இருக்கின்றானா என்று மலக்குமார்கள், அதாவது அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும் நாம் இந்த உலகில் எப்படி வாழ்ந்தோம், என்ன மாதிரியான அமல்கள் செய்தோம் என்பது அல்லாஹுக்கு நன்றாக தெரிந்திருந்தாலும், அவன் மலக்குமார்களிடத்தில் சொல்வான், என்னுடைய அடியான் அவனுடைய தொழுகையில எந்த அளவுக்கு பூணிப்போடும் பேணுதலோடும் இருந்திருக்கின்றான் என்பதை பாருங்கள் என்று முதலில் அந்த தொழுகையை பார்க்க சொல்வான். அந்த தொழுகையில ஏதாவது குறைகள் இருந்தது சொன்னால், குறைகள் என்று சொன்னால் நாம் ஒன்று எந்த வக்தையும் விடாமல் நம்முடைய வாழ்நாளில் தொழுதிருக்க வேண்டும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தொழுகை விடுபட்டிருந்தால் அந்த குறை, அல்லது நாம் தொழுத தொழுகைகளில எந்த அளவுக்கு உள்ளச்சத்தோடு நம்முடைய கவனங்கள் சிதறாமல் அந்த தொழுகையை நிறைவேற்றியிருக்கின்றோம். நாம் ரெண்டு ரக்காத் ஃபஜ்ர் தொழுகிறோம் அப்படின்னு சொன்னா அந்த தொழுகையை தக்பீர் கட்டி முடித்த பிறகு சலாம் கொடுக்கும் வரை நாம் என்ன செய்தோம், எப்படி நாம் தொழுதோம் என்பதை நமக்கே தெரிவதில்லை. அப்ப அந்த மாதிரியான தொழுகைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது, புறந்தள்ளப்படும். அப்ப இது போன்று நாம் இந்த உலகில் வாழும் பொழுது நாம் அந்த தொழுகைகளை சரியாக நிறைவேற்றி இருந்தாலும் கூட அந்த ஃபர்தான தொழுகைகளில குறைகள் ஏற்படுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. நாம் மனிதர்கள் பலவீனமாக படைக்கப்பட்டவர்கள். நம்மை சுற்றி பல்வேறு வகையான நம்முடைய சிந்தனைகளை சிதறடிக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால நாம் தக்பீர் கட்டிய பிறகு நம்முடைய சிந்தனைகள் தொழுகையில அதிகமாக இருப்பதில்லை. ஒன்று நம்முடைய குடும்பத்தை பற்றி, அல்லது நம்முடைய தொழிலை பற்றி, அல்லது நம்முடைய வியாபாரத்தை பற்றி, அல்லது நம்முடைய நண்பர்களுடனான அந்த சந்தோஷத்தை பற்றி, இப்படி ஏதாவது ஒன்று நம்முடைய சிந்தனையை ஆட்கொண்டு அந்த தொழுகையை சரியாக நிறைவேற்ற விடாமல் ஆக்கி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்போ அந்த மாதிரியான தொழுகைகள் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யப்படும்? ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ அந்த தொழுகைகள் குறையுள்ள தொழுகைகளாக அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கருணையாளனாச்சு, நம்ம மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருக்கின்ற அந்த அல்லாஹ் என்ன செய்வான்? அப்படியா, அப்ப அந்த அடியானுடைய தொழுகைகள் குறை இருக்கிறதா, அவ உடனே அவனை நரகத்துல போடு, அவனுக்கு இந்த தண்டனையை கொடு என்று சொல்ல மாட்டான். அல்லாஹ் என்ன சொல்லுவான் தெரியுமா? ஒமன் தத்தவ்வஅ கைரன் ஃபஹுவ கைருல்லாஹ். யார் சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை செய்கிறாரோ, நஃபிலான உபரியான நன்மையான காரியங்களை செய்கிறாரோ அது அவருக்கு நன்மையாகவே இருக்கும் என்று அல்லாஹ் திருமறையில குறிப்பிடுகின்றான். அது மாத்திரமல்ல, ஒமா தஃஅலு மின் கைரின் யஅலமுல்லாஹ். இந்த உலகில் வாழும் பொழுது நீங்க எந்த ஒரு நன்மையை செய்திருந்தாலும், பள்ளிவாசலிருந்து ஒரு சின்ன தூசி எடுத்து வெளியே போட்டிருந்தாலும் கூட அதனையும் அல்லாஹ் பார்த்து கொண்டு அறிந்தவனாக இருக்கின்றான். அதனை ஒமா தஃஅலு மின் கைரின் யஅலமுல்லாஹ், எந்த ஒரு சிறிய நன்மையை நீங்கள் செய்திருந்தாலும் அவற்றை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். ஆகவே அப்போ அந்த நன்மைகளை அவன் அறிந்தவனாக இருக்கின்ற காரணத்தினால அந்த நாம் நம்முடைய தொழுகைகள் இருக்கக்கூடிய அந்த குறைகளுக்காக அவன் உடனே தண்டனை கொடுத்து விட மாட்டான். அப்ப என்ன சொல்லுவான் மலக்குமார்களிடத்துல, அந்த அடியான் ஏதாவது உபரியான நன்மைகளை செய்திருக்கின்றானா, அதாவது கடமையாக ஆக்கப்பட்ட அந்த தொழுகைகள் அல்லாமல் உபரியாக நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை தொழுதிருக்கின்றானா என்று பாருங்கள் என்று அந்த மலக்குமார்களுக்கு அவன் உத்தரவிடுவான். அல்லாஹ்வுக்கு நன்றாகவே தெரியும் இவன் எந்த அளவுக்கு உலகில் வாழும் பொழுது தன்னுடைய சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை செய்து கொண்டிருந்தான் என்பது. இருந்தாலும் அந்த மனிதனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக, அதாவது யாருக்கு அல்லாஹ் கணக்கு கேட்கின்றானோ அவனுக்கு எந்த விதமான அதீதமும் அங்கே இழைக்கப்படாது என்பதை அவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக. அதான் இப்ப அல்லாஹ் எடுத்த உடனே அந்த அவன் மீது இருக்கக்கூடிய அந்த குற்றங்களுக்காக தண்டனையை கொடுத்து விட்டான் என்று சொன்னால், அப்ப அந்த மனிதனுக்கு தெரியாது என்ன குற்றத்துக்காக நாம் இந்த தண்டனையை பெற்றிருக்கின்றோம் என்பது, அல்லது என்ன நன்மைக்காக அந்த நமக்கு இந்த நன்மை கிடைத்திருக்கின்ற இந்த கூலி கிடைத்திருக்கின்றது என்பது அந்த மனிதனுக்கு தெரியாமல் போய்விடும் என்ற காரணத்தினால அவன் மலக்குமார்களிடத்தில் சொல்லி அந்த மலக்குமார்கள் இவர்களிடத்தில் கேட்கும் பொழுது அவனுக்கு அந்த அடியானுக்கு உண அவன் உணர்ந்து கொள்வான் அல்லாஹ் நம் மீது எந்த விதமான அநீதமும் இழைக்கவில்லை என்பதை. ஆகவே அந்த மல வானவர்களிடத்தில் சொல்லி இவனுடைய நஃபிலான உபரியான வணக்கங்கள் ஏதும் இருக்கிறதா என்று பாருங்கள் என்று சொல்வான். அப்படி அவன் நஃபிலான வணக்கங்கள் செய்திருந்தால் அந்த நன் அந்த நஃபிலான வணக்கங்களை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான், அந்த ஃபர்லான அந்த தொழுகைகள் ஏற்பட்ட குறைகளை அவன் நிவர்த்தி செய்வான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆகவே அருமையானவர்களே, இப்போ இந்த நஃபிலான வணக்கங்களில ரொம்ப முதன்மையானதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால், அஸ்-சுனனுர் ரவாத்திப், ராத்திபான சுன்னத்து, வழமையாக நாம் தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள். அந்த தொழுகைகள் பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது, யார் ஒவ்வொரு நாளும் பனிரெண்டு ரக்காத்துகள் சுன்னத்தான தொழுகைகளை தொழுது வருகிறாரோ அல்லாஹ் அவருடைய அவருக்கு சுவனத்தில ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்போ அந்த பன்னெண்டு ரக்காத்துகள் என்ன என்ன என்பதை பற்றி சொல்லும் பொழுது, லுஹருக்கு லுஹருடைய ஃபர்லான தொழுகைக்கு முன்பாக நான்கு ரக்காத்துகள், லுஹருக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள் ஆறு, அதன் பிறகு மக்ரிபுக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள் எட்டு, இஷாவுக்கு பிறகு இரண்டு ரக்காத்துகள் பத்து, ஃபஜ்ருக்கு முன்பாக இரண்டு ரக்காத்துகள் பனிரெண்டு. இப்படியாக பனிரெண்டு ரக்காத்துகளை யார் வழமையாக தொழுது வருகிறாரோ அவருக்கு சூனத்தில் ஒரு வீடு கட்டப்படுகின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அந்த பனிரெண்டு ரக்காத்துகளிலும் ஃபஜ்ர் தொழுகையினுடைய இரண்டு ரக்காத்துகளை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து, அதாவது தங்களுடைய வாழ்நாளில் என்றைக்குமே அவர்கள் அந்த சுன்னத்தை விட்டுவிடவில்லை என்று நமக்கு ஹதீஸ்களிலே காண முடிகின்றது. அந்த அளவுக்கு அந்த ஃபஜ்ருடைய முந்தைய இரண்டு சுன்னத்துகளை, அந்த இரண்டு ரக்காத்துகளை வழமையாக தொழுது வந்திருக்கின்றார்கள். ஆகவே அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் ஹதீஸின் வாயிலாக நமக்கு தெரிய முடிகின்றது. ஆக அருமையானவர்களே, இந்த ராத்திபான சுன்னத்துகளை, அதாவது நம்ம எவ்வளவோ நஃபிலான வணக்கங்கள், நஃபிலான தொழுகைகள் இருந்தாலும் கூட குறைந்தபட்சம் இந்த பன்னிரண்டு ரக்காத்துகளையாவது நாம் வழமையாக தொழக்கூடிய அந்த வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய கூலி நமக்கு அதற்காக கிடைக்க இருக்கின்றது. சுவர்க்கத்தில் அருமையானவர்களே, இப்போ ஒரு அதாவது சொர்க்கம் செல்லக்கூடியவர்களில மிக குறைந்த அந்தஸ்து உள்ளவர்கள், அதாவது கடைசியாக சுவனம் செல்லக்கூடியவர்கள், அவர்களை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்ப அந்த கடைசியாக சொர்க்கத்தினுடைய கடைசி அந்தஸ்தை பெறக்கூடிய அந்த மனிதனுக்கு எத்தகைய சுவனம் கிடைக்கும் தெரியுமா? இந்த உலகம் அதை போன்று பத்து மடங்கு பெரிய இடம் அவனுக்கு சுவனத்தில் கொடுக்கப்படும். ஆனால் இந்த அந்த பத்து மடங்கு பெரியதாக இருந்தாலும் கூட அதில் உள்ள வசதிகள் இருக்குது அல்லவா? அதாவது தோப்புகள், துறவுகள், கட்டிடங்கள், அந்த கட்டிடத்துக்குள்ள பல்வேறு வகையான வசதிகள், வாய்ப்புகள், இவையெல்லாம் நம்முடைய அமல்களின் மூலமாக தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது கடை அந்த சுவர்ணம் பெற்றுவிட்டாலும் கூட அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை நாம் எப்படி ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்று சொன்னால், இந்த உலகில் நாம் வாழும் பொழுது நாம் செய்யக்கூடிய அமல்கள். இப்போ உதாரணத்துக்கு இந்த பன்னிரண்டு ரக்காத்துகளை நாம் செய்யும் பொழுது நமக்கு ஒரு வீடு கொடுக்கப்படுகின்றது. அதே போன்று ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு பிறகு ஏழு தடவை இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பி மின் குல்லி தம்பின் வ ஹத்தியத்தின் வ அத்தூபு இலை என்ற இஸ்திக்ஃபாரை ஏழு முறை ஓதியவருக்கு அல்லாஹ் ஒரு வீட்டை சுவனத்திலே கொடுக்கிறான் என்ற ஹதீஸ் வருது. இப்படியாக நாம் ஒவ்வொரு நாம் செய்யக்கூடிய அமல்களின் மூலமாகத்தான் அந்த சுவனத்தினுடைய வசதிகளை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். ஆகவே அருமையானவர்களே, இந்த சுன்னத்தான தொழுகைகளை, ஃபர்லான தொழுகைகளை அதிகமா அதிக பேணுதல் தொழுவதோடு சுன்னத்தான தொழுகைகளும் நாம் கவனம் செலுத்தி நாம் நம்முடைய அமல்களை அதிகப்படுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் சுவனத்தில நமக்கு சிறந்த சொர்க்கம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ்வுடைய அன்பையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கின்றது. அந்த ஆகவே இந்த அமல்களை நம்முடைய வாழ்நாளில் நாம் அதிகமாக செய்து அல்லாஹ்வுடைய அந்த அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்போமாக. வல்ல நாயன் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.